மாவட்ட நிர்வாகத்தைக்கு ஆளுகின்ற அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மிரட்டுறார் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்டத்தில் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மிரட்டார் நான் சொல்வது கட்டுப்பட்டு இருந்தால் இங்கே இருக்க முடியும் இல்லாவிட்டால் இங்கே இருக்க முடியாது என்று மிரட்டுறார் ஒரு க கலெக்டர் மிரட்டுறாரு ஒரு எஸ்பி மிரட்டுறாரு அப்படின்னா சாதாரண அலுவலெல்லாம் எங்கே போய் நிற்க போகிறாங்க இந்த ஆட்சியில் எவ்வளோ ஒரு மோசமான கொடுமையான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்குது எப்படி எப்படிலாம் தவறாக பயன்படுத்துது இதெல்லாம் பத்திரிக்கையில் போடுங்க இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வைங்க இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வையுங்க தவறு செய்விலை தட்டி கேட்க வேண்டும் ஊடகத்தினுடைய ஊடகத்தினுடைய பணி நடுலையோடு செயல்படுங்க மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை மக்களை சார்ந்த என்ற பொழுது ஊடகத்தில் நீங்கள் வெளிப்படுத்தணும் விவாத மேடையெல்லாம் இதை வச்சு விவாதிங்க எங்களை பற்றி விவாதிக்கலாம் விட்டுருங்கனு மேலே என்னதான் விவாதிச்சு என்ன பிரயோஜனம் எப்போ பார்த்தாலும் எட்டு வருஷமா என்னை பற்றி தான் விவாதிக்கிறீங்க நான் எப்போ முதலமைச்சர் ஆனோம் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பற்றி தான் விமர்சனம் செய்யிட்டு இருக்கிறீங்க அதிமுக கட்சி பற்றி தான் விமர்சனம் செய்கிறீங்க திமுகவில் இவ்வளவு அக்குறம் நடக்குது எவ்வளோ அநியாயம் நடக்குது இதையெல்லாம் ஊடகம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஏன் மறுக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜகவோட கூட்டணி சேர்றதுக்கு திமுக பேச்சுவார்த்தையில் ஏற்படுறதா ஒரு தகவல் ஒரு நான் தான் சொல்லிட்டேன் அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாராக இருக்குது எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுகள் சிதறாமல் அந்த ஓட்டுகளை சிதறுகின்ற ஓட்டுக்கள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் மக்கள் அவரது ஆட்சி வீழ்த்துவதுதான் அதிமுக தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கும் நாங்கள் பாஜக கிஜா களை நான் ஆறு மாதம் கழித்து கேளுங்க அதாவது எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி இது என்ன பதில் சொல்ல முடியும் நாங்கள் தான் சொல்லிவிட்டோமே யாரெலாம் அங்கே இருக்கிறாங்க யாரெல்லாம் இங்கே இருக்கிறாங்க எல்லாம் ஆறு மாதத்துக்கு முன்னால சொல்லப்படும் இது ஒன்றும் மறைச்சிட்டுலாம் செய்ய முடியாது வெட்ட வெளிச்சமாக செய்யப்படும் செயல்படுத்தப்படும் இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது தற்போது இதுதான் நிலை என்ன ஒரு வருஷம் இருக்குதுங்க தேர்தலுக்கு சீமான் விவகாரத்தில் நடந்துகிட்ட விதம் அதே போன்ற இந்த சீமான் இந்த விவகாரத்தில் எப்படி பாக்குறீங்க இதெல்லாம் தனிப்பட்டவருடைய நபருடைய கருத்து இதெல்லாம் வந்து வீட்டுல போய் யாவது தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை இது பொது வெளியில வந்து அவரே சொல்றாரு அசிங்கப்படுத்துறான்னு சொல்றாருல இதெல்லாம் நீங்களும் கேட்டு அசிங்கப்படுத்துது என்னையானு ஒரு கட்சியின் பொருள் இருக்கிறேன் அவரு ஒரு கட்சியில் இருக்காரு தவறான கருத்து எல்லாம் வேண்டாம் இதெல்லாம் ஒரு கேட்கற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க எந்தெந்த கேள்வி முக்கியமாக நாட்டு மக்களுக்கு எது எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க தேவையில்லாத கேள்வி எழுப்பி அதை ஒரு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் எங்கள் மூலமா நாங்கள் தான் கிடைச்சோமா என்ன நாங்கள் தான் நிறைய கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்கிறோம் என்ன செய்கிறாங்க இந்த ஆட்சியில் என்ன செஞ்சிருக்கிறாங்க இங்கே இருக்கிற ஊடக நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் சேலம் மாவட்டம் அதிமுக ஆட்சியில் எத்தனை திட்டத்தை கொண்டாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம் கொண்டு வந்த திட்டத்தை கூட முடிவை நிறைவேற்றலையே இங்கே புறவழிச்சாலை அமைக்கிறதுக்காக நாங்கள் நடவடிக்கை எடுத்தேன் ஏன்னா இன்றைக்கி ஆத்தூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம் அந்த வ நகரத்துக்குள்ளே வாகனங்கள் செல்கின்ற பொழுது விபத்துக்குள்ளாகுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இதனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அதை கருத்தை புறவழிச்சாலை கொண்டாடுறதுக்காக நாங்கள் திட்டம் தீட்டி எல்லா வேலையும் பண்ணோம் அதை நிறைவேற்றினாங்களா எவ்வளோ திட்டம் அதே மாதிரி இங்கே இருக்கிற நதி வஷ்ட நதியான வஸ்த நதியில் இங்கே ஆத்தூரில் இருக்கிற அந்த அசுத்த நீர் எல்லாம் போய் கலக்குது அதை சுத்தப்படுத்தி விடலாங்கட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை உதவித்தணும் அதையும் கிடப்பில் போட்டாங்க ஏன்னா வஸ்த நதியில் இந்த நதிநீர் வந்து மாசுபடுது அது மாசுபடாமல் இருக்க இந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் சுத்தப்படுத்தி அந்த வஸ்த் நதியில் விட வேணும் அது ஒரு திட்டம் அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம்லாம் நிறுத்திக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றிக்கிறோம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அமுக ஆட்சியில் தான் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் எல்லாம் வச்சாங்க கோரிக்கையோடு தான் இருக்குது இன்னும் அதுக்கு தீர்வு கால இல்லை அவங்க தாங்க எப்போவுமே கவர்ச்சிக்கிறமாக பேச முடியாங்க பேசுவது அழகாக இருக்கும் செயலில் ஒன்றுமே கிடையாது செயலில் பூஜ்ஜியம் பத்து கொடுத்தோம்

இதெல்லாம் கேட்டா எப்படி சொல்றது எனக்கு தெரியல இதை எப்படி சொல்றது தெரியல ஒரு ஒரு முதலமைச்சராக இருக்காரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு அவரே உணர வேணும் எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே வேணும் அப்பா அப்பா சொன்னா பிரச்சனை வந்திருக்கு குடும்பத்தில் இங்கே தப்பா ரைட்டா சொல்லு பாக்கலாம் அது பிரச்சனை ஆகிருக்க வேண்டாம் இப்போ சொல்ல முடியும் நாளைக்கு தானே நாளைக்கு தான் கூட்டம் எங்களுடைய இன்னைக்கு சொல்லிவிட்டால் நாளைக்கு என்ன அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலைப்பாட்டை நாளை நடக்கின்ற அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்படும் கடந்த கூட்டணி கூட்டணி அதெல்லாம் உரிய நேரத்தில் அதாவது இந்த இதெல்லாம் விட்டுருங்க நீங்க தேவையில்லாத எல்லாம் கேட்க வேண்டாம் புரியுதா அது யார் சொன்னால் நாங்கள் சொன்னோமா சொல்லுங்க பாக்கலாம் நாங்கள் சொன்னோமா யாரும் சொல்ற கேள்வியில் எங்களை கேட்காதீங்க சார் நாங்கள் ஏதாவது வெளிப்படணுமா தேர்தல் அறிக்கை வந்ததில்லை நாடாளுமன்ற தேர்தல் இருந்ததில்ல தேர்தலில் என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படிச்சு பாருங்க அப்படிதான் நடத்துக்கும் ஜிஸ்டியா அது வீதான சொல்கிறாங்க நமக்கு எப்படி தெரியும் அரசாங்கம் நடத்த இருக்குதா தெரியும் அரசாங்கம் நடத்தினருக்குதான் தெரியும் ரெண்டாவது நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கலைன்னா அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம் எப்போ பார்த்தாலும் முப்பத்தொம்போது இடத்துல ஜெயிச்சிட்டு முப்பத்தொம்பது லட்சம் முப்பத்தொம்போது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் பூஜ்ஜியமாக இருக்குது நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் இதே அனத்திந்தி அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்க ஜெயிச்சோம் புரியுதுங்களா முப்பத்தி ஏழு ஜெயித்தோம் காவல்